அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பின் நண்பன் தம்பன். பதிவிட விரும்புகின்ற மற்றும் ஒரு பதிவு கனடாவில் அமைந்திருக்கின்ற ஒரு மற்றும் ஒரு பகுதி. இந்த வீதியிலும் பெரும்பாலும் தமிழ் மக்களை அதிகமாக வாழுகின்ற பகுதி மார்க்கம் பகுதி. புதிதாக அமைக்கப்பட்ட வீடுகள். இங்கே பார்த்தால் தெரியும், இரண்டு வீடுகள் ஒன்றாக கட்டப்பட்டிருக்கும், அல்லது மூன்று வீடுகள் அல்லது நான்கு வீடுகள் இணைத்து கட்டப்பட்டிருக்கும். ஆனால் ஊரிலே நாங்கள் அவ்வாறு செய்வதில்லை. ஒரு அடி நிலத்துக்கு கூட நூறு வருடம் வழக்காடுகின்ற தன்மையிலே தான் நாங்கள் இருக்கின்றோம். மிக அழகான வீடுகள். சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த வீதியிலே பாருங்கள், குப்பைகள் இருப்பது மிக அரிது, மிக இல்லை என்றே சொல்லலாம். இது மூன்று அல்லது நான்கு வீடுகள் சேர்ந்திருக்கின்ற ஒரு தொகுதி. டவுன் ஹவுஸ் என்பார்கள் இங்கே. ஊரிலே துவிச்சக்கர வண்டி, மன்னிக்க வேண்டும், தற்பொழுது மோட்டார் வண்டி காணப்படுவது போல கார்கள் ஒரு வீட்டுக்கு அருகிலும் காணப்படும். மறுபுறம் இயற்கை அழகான பகுதிகள். இந்த குடியிருப்புகளுக்கென ஒரு விளையாட்டு மைதானம், சிறுவர் பூங்கா, விற்பனை அல்லது வர்த்தக கட்டட நிலையங்கள் என்பன அமைந்திருக்கும். மற்றும் ஒரு பதிவுக்காக தம்பன்.